கரூர்ல ஒரு 41 பேர் வந்து அந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழந்திருக்கிறாங்க. நீங்க ஒரு முகநூல்ல ஒரு பதிவு போடுறீங்க, இந்த வஞ்சகத்தை விஜய் எதிர்பார்த்திருக்க மாட்டார், சுயநலவாதிகள் இதை செய்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
ஒரு பக்கம் பார்த்தா தவெக தரப்புல குற்றம் சாட்டுறாங்க இல்லையா, திமுக இதை ஏதோ சதி செய்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அது கூட இது ஒத்து போற மாதிரி இருக்கு.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
விஜய்க்கு ஆதரவாக அந்த பதிவு இருக்குதோ அப்படின்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அந்த பதிவு விஜய்க்கு ஆதரவா தான் சார் இருக்கு. அன்டவுட்டட்லி விஜய்க்கு ஆதரவா தான் இருக்கு.
பாஸ், பசுமாட்டு சாணி எருமாட்டு சாணி ரெண்டையும் கலந்து அடிக்கிறாங்க, வாங்க ஓடிடலாம்.
என்னாலதான் இப்படி நடந்ததுன்னு விஜயை நம்ப வைக்கிறோம், இல்ல அவரே நம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப விஜய்க்கு ஏற்பட்டதும் ஒரு ட்ராமா தான். 3 ட்ராமா விக்டிம்ஸ் நம்ம கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
விஜயால அது நடக்கலன்னு சொல்றீங்களா?
விஜயால அது நடக்கல,
அவரால தான் நடந்தது.
அப்படியே போட்டுருவேன். கேள்வி யாராவது மூஞ்சு முகரக்கட்டையும் பாரு, உடலை உருவிடுவேன்.
ஆனா அது விஜய் என்ன சொல்றாரு, போலீசார் வந்து எங்களை தடுக்கிறாங்க.
ஆனா எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட வேலை? அங்க வந்து நீங்க சாக்கடை எல்லாம் மூடி வச்சிருக்கீங்களா? எல்லாமே செக்யூரா இருக்குதா?
அநேகமாக டங்குவார் அந்து விட்டதென்றே நினைக்கின்றேன். அந்திருச்சா?
இத்தனை பேர் வந்தா என்ன நடக்கும்? அந்த அசம்பாவிதத்தை
மதியானம் 12 மணிக்கு வரேன்னு சொன்ன விஜய்.
ஒரு நிமிஷம் நான் முடிச்சுக்கிறேன்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
அங்க அசம்பாவிதம் நடக்காம தடுக்கிறதுக்கு தான் ஏற்கனவே சம்பளம் கொடுத்து மந்திரி, மினிஸ்ட்ரி, கவர்மெண்ட்னு ஒண்ணு வச்சிருக்கோம். கவர்மெண்ட் வந்து அவங்க காசுல வேலை செய்யல, எங்க
500 போலீசார் இருந்திருக்காங்களே.
அவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு நாங்க காசு கொடுத்து, வேலையை கொடுத்து, பதவியை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறோம். ஒரு ப்ரோக்ராம நடத்த முடியலையா அப்படின்னு கேள்வி கேட்க கூடாதா? இதுல 3 டிஃப்ரெண்ட் ட்ராமா விக்டிம்ஸ் இருக்கிறாங்க. ஒருத்தர் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா பப்ளிக்கு பழிச்சு வந்தவங்க விஜய். அப்ப பப்ளிக்கு நான் சப்போர்ட் பண்ணும்போது நீங்க கேள்வி கேட்கல, இவங்களுக்கு நம்ம நிவாரணம் வழங்கணும், இவங்களுக்கு இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லும்போது நீங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணும்போது நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க?
3 வேளை சோத்துக்காக எதெல்லாம் பொறுத்துக்கிற வேண்டியிருக்கு. ஐயோ,
அப்ப கவர்மெண்ட் பண்ணுதான்னு பார்ப்போம். கவர்மெண்ட் பண்ணலன்னா நெக்ஸ்ட் நாங்க தான் பண்ணணும்.
கவர்மெண்ட் பண்ணலங்கிறீங்களா?
தெரியல, we have to find out. முதல்ல போய் கறந்து அதுல இருக்கிற அனுதாபத்தை உறுத்திட்டாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் அதான் செய்தாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
செய்யக்கூடாது,
அது செய்யக்கூடாது, அது அசிங்கமானது. ரொம்ப பார்க்கவே.
40 பேர் செத்து போனா போட்டோம்னு நினைக்கிறீங்களா?
அட மலக்குறங்க. ஏண்டா டேய், நீ என்ன கிறுக்குனா இல்ல கிறுக்கு போறது கிறுக்கு போல?
40 பேர் செத்து போனா கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? மத்த டைம்ல என்ன பண்ணீங்களோ, உங்க அபிஷியல் புரோட்டோகால் என்னவோ அதானே செய்யணும். குடுகுடுன்னு ஓடி போய் பாருங்க, நாங்க அனுதாபத்தை தேடிக்கிறோம், அனுதாபம்லாம் எங்களுக்கே கொடுத்துருங்க, எங்களுக்கே கொடுத்துருங்கன்னா இது என்ன அல்பமான பிஹேவியர்?
அதுக்கு பேர் பிச்சை.
இது பேர் தான் பிச்சையா?
போன இடத்துல நீங்க போய் டிராமா பண்றீங்களே, பாக்க அசிங்கமா இல்ல உங்களுக்கு? நாங்க அவ்வளவு பேக்கா? தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு பேக்கா? எங்களுக்கு தெரியாதா நீங்க ஃபேக் பண்றீங்கன்னு?
ஐயோ, நம்ம ஒரு பிளான போட்டா இவனுங்க ஒரு பிளான போட்டார்களே.
விஜய் மாதிரி வீட்லயே இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஓடி போகணும்னு நினைக்கிறீங்களா?
விஜய் வீட்டுல இருக்க சொன்னது யாரு?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அவருக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி வேணாமான்னு கேக்குறேன்.
அவர் பொறுப்புணர்ச்சி இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லையே.
எதை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க நீங்க அதை?
எடுவட்ட பண்ணி.
அப்ப தெரியாத விஷயங்கள்ல நீங்க வந்து கருத்து சொல்றீங்க.
எது எனக்கு தெரியாத விஷயம்? எனக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரியாது.
விஜய் என்ன நினைக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப தெரியாதுன்னு நம்ம சொல்லணும்.
ஆமா, தெரியாதுன்னு தான் சொல்றேன்.
மாட்டிக்க.
என்ன மாப்ள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா? வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வா.
விஜய் விக்டிமா இருப்பாரு, விஜய் ஃபீல் பண்ணுவாரு.
விஜய் விக்டிமா தான் இருக்கிறாரு. விஜய் இப்ப விக்டிமைஸ் செய்யப்படுகிறாருன்னு சொல்றதுக்கு நான் விஜயோட ஃப்ரெண்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மிஸ் பொது ஜனமா தொடர்ந்து மக்களை சந்திக்கிற நபரா, இந்த மாதிரி இந்த துறை வல்லுநரா அதை பத்தி சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது.
இப்ப இல்ல இப்ப எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சொன்ன அட்வைஸ் கேட்கல விஜய்ன்னு சொல்லிருக்காங்க. வண்டி எங்கே நிறுத்துங்க, நீங்க உள்ள
யார் சார்பில் இந்த கேள்வி எல்லாம் கேக்குறீங்கன்னா?
விசுவாசம், என் விசுவாசம் குணா.
நான் யார் சார்பில்?
உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல டாக்டர்.
உண்மை தானா வெளியே வரும் சார். உண்மை என்பது ஒன்று இல்ல, உண்மை என்பது பலது. அது கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும்.
உண்மை ஒன்றாதான் இருக்க முடியும்.
உண்மை பலதா இருக்கும்.
சொல்லாதராச்சாரி, என்னால தாங்கிக்க முடியாது.
தலைமை பண்புன்னு ஒண்ணு சொன்னீங்கல்ல, எது தலைமை பண்பு?
அங்க கான்ஸ்பீக்கர்ஸ் அனுதாபம் அங்க இருக்குது சார். நீங்க அள்ளி எடுத்து போட்டுங்க, எல்லா அனுதாபம் எங்களுக்கே கொடுத்துருங்க, நாங்க தான் நல்லவங்க. பாத்தீங்களா, நாங்க ஓடோடி வந்தோம், கடகடான்னு செய்துட்டோம்.
அங்க அடிச்சான் பரவாயில்லன்றோம், இங்க அடிக்கிறான் பரவாயில்லன்றோம், இந்த பக்கம் அடிக்கிறான் பரவாயில்லன்றோம், அந்த பக்கம் அடிக்கிறான் பரவாயில்லன்றோம். இது வரைக்கும் வெளில அடிச்சுன்னு இருந்தீங்க. இன்னைக்கு வீட்டு உள்ள வந்து தொண்டையில கை வைக்கிற,
உடனே விசாரணை முடிச்சிட்டோம், உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்க எதுக்கு குச்சி குச்சி இப்படி வரீங்க? முந்திரிக்கொட்டை
வரக்கூடாதுன்றீங்களான்ற நான். வேற யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? வேற யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு?
ஏன் பதற? ஏன் பதற?
மத்த விஷயங்களை நீங்க என்ன ஸ்பீடுல செய்வீங்க, இந்த விஷயம் என்ன ஸ்பீட்ல செய்வீங்கன்னு பொதுமக்களுக்கு தெரியாதா சார்?
ஸ்பீடா செய்ய வேண்டாங்க, பொறுமையா வாங்கன்னு சொல்றீங்களா?
இயல்பாவே இருங்க, ஏன் மிகையா நடந்துக்கிறீங்க?
ஆனா உன் பயம் தெரியுது, முகத்துல பயம் தெரியுது, உன் சொல்லுல பயம் தெரியுது.
இயல்பா தானே இருந்தாங்க.
எதை எஸ்டாப்ளிஷ் பண்ண நீங்க யாருக்காக பேசுறீங்க இப்போ?
இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா என் வாயாலே உண்மையெல்லாம் புடுங்கிடுவீங்க போல.
அந்த மக்கள் கூட யார் நின்னது சொல்லுங்க.
அந்த மக்கள் கூட நிக்கிறதுக்கு தான் நாங்க சம்பளம் கொடுக்குறோம்.
சரியான போட்டி.
அதை செய்தா நீங்க டிராமான்னு சொல்லுவீங்களா?
இல்ல, கரெக்டா செய்யுங்க, டிராமாட்டிக்கா செய்யாது.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே. செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன்.
எதுவுமே தெரியாத ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும்ல.
எப்ப தெரிஞ்சுப்பாங்க?
எப்ப 40 பேர் போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்குவாங்களா?
40 பேர் போனது அவர் தலையில கட்டாதீங்க சார்.
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
40 பேர் தற்செயலா அந்த இடத்துல நடந்த யார் திட்டமிட்டது இதை?
தற்செயலா கிடையாது.
டிவியில கூட வந்துச்சு.
அது யாருக்கும் தெரியுதா? It's highly confidential.
12 மணிக்கு வர வேண்டிய விஜய் ஏன் லேட்டா வந்தாரு?
சோ நீங்க வந்து இப்போ கேம் என்ன கேம் விளையாடுறீங்கன்னா பிளேம் கேம் விளையாடு. இந்த கேமுக்கு பேரு பிளேம் கேம்.
அறிவில்லை உங்களுக்கு? சோகமான வீட்டுல என்ன விளையாட்டு விளையாட போறாங்களா? விளையாட.
விஜய் வந்து பொறுப்பற்றவரு, அவருக்கு மக்கள் மேல அக்கறை இல்ல, அவரோட ஆட்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாதவங்க, அவங்க மேலே தப்பு, யார் விக்டிமோ அவங்களே குற்றவாளிகள்னு சொல்லி நீங்க எதை நிரூபிக்க பாக்குறீங்க?
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய் அதான் சொல்றேன்லடா.
என்னன்னா இப்ப உதயநிதி மேல ஒரு விமர்சனம் வச்சீங்க, அவர் லகான் கோழி அப்படின்னு. ஆனா ராகுல் காந்தி நீங்க ஆதரிச்சீங்க, அவரு லகான் கோழியா உங்களுக்கு தெரியல.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான் இவெல்லாம், ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன்.
துணை முதலமைச்சரா இருக்கிறாரு அவர்.
துணை முதலமைச்சர் எந்த தகுதியில வந்தார் சார்?
வச்சு சும்மா வாழ வர கட்டி சொல்லுவேன்.
இல்ல இப்ப கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழாவை கூட ஷோ பண்றாங்க, ஷோகேஸ் காட்டுறாங்க.
ஆமா, ஷோ தான் பண்ணாங்க. ஷோன்னு சொன்னா உங்களுக்கு ஏன் சார் வலிக்குது?
நீ வாயே திறக்கூடாது.
அப்ப நீங்க எலெக்ஷனுக்காக இதெல்லாம் பண்றீங்கன்னா உங்க காசை பண்ணிக்கோங்க, எதுக்கு எங்க காசுல வேஸ்ட் பண்ணி? ஏற்கனவே காசு இல்லை கடன் வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க, எதுக்கு எங்க காசை வேஸ்ட் பண்ணி மேல மேல டிராமா போட்டு காட்டுறீங்கன்னு நாங்க கேட்க கூடாதா சார்? நாங்க தானே சார் ஓனர்.
இல்ல டிராமான்னு எப்படி சொல்றீங்கன்றதான் எனக்கு கேள்வி.
எங்களை கேட்காம எங்க காசை தண்டத்துக்கு செலவு பண்ணா அது விரயமா இல்லையா?
எப்படா தனக்கான நல்ல தலைவனை தேர்வு செய்வான் பைத்தியக்காரா? இப்படி தாண்டா கூடுவான், கூட்டத்துல போய் சிக்கி சாவான்.
ரொம்ப ஆட்டம் போடுற நீ என்னைக்காவது ஒரு நாள் வசமா மாட்டுவடா நீ, அன்னைக்கு வச்சுக்கிற உன்னை.
இப்போ ரொம்ப கொலவெறின்னு சொல்லி வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விடுறேன்னு இருக்கேன். நாம ஏன் இவனை போட்டு கொண்டு ஜெயிலுக்கு போகணும், போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுங்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு.
என்ன ஒரேடி ஆளை சாய்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் நடக்காது. இது தேக்கு, சாதாரண தேக்கு இல்ல, மதுரை தேக்கு. மனசுல வச்சுக்கோங்க.
நீ என்ன மனநிலையில இருக்க? ஆத்துல அழகர் இறங்கினாலும் கூடா, ஆட்டக்காரன் வீதிக்கு வந்தாலும் போறா.
வா, நம்ம சொல்லியிருந்தா கூட இவ்வளவு நல்லா சொல்லிருக்க மாட்டோம் போல. என்ன ஃப்ளோவா சொல்றாள் அந்த.
ஏன் அப்படி போக சொல்லுங்க? இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
நீங்க ஏதாவது பழி வாங்கணும்னு நினைச்சா நீங்க என்னன்னா, இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனமா இருக்குது.
கமெண்ட் இருக்க மாட்டியா? தூக்கி அடிச்சிடும் பாத்துக்க. சும்மா இருக்கும், சும்மா உனக்கு தான் பேச, ரொம்ப எனக்கு பேச தெரியுமா? என்ன சும்மா சும்மா
அப்படின்னா அங்க கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தா இருந்தா என்னைய தொடு, அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசும்ல, அப்படி இருக்கு பார்க்கும்போது.
ஒரு வேலை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேலை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேலை இருக்குமோ.
அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை. இந்த சிஎம் சார் அப்படிங்கிறத அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
சிஎம் சார் சிஎம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது. இது தன்மையான பதிவா இல்லை.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.
சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி.
ஐயோ, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் கருணாநிதி. சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி.
என் பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கானே?
பிடிச்சிருக்கு ரொம்ப.
Loosa Pa Nee.